ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ அம்பாள் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இவங்க தான் வந்துட்டு இந்த ஜாபை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீச்சர்ஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டெடிக்கேட்டட் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் வந்து வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃப்ளூவன்சி இங்கிலீஷ் வந்துட்டு வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிஜி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. சப்ஜெக்ட்ஸ் வந்து ஆல் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வித் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எம்ஏ எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பிடி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. Tamil, English, maths, science, social அப்படின்னு சொல்லிட்டு ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்குமே கேட்டிருக்காங்க. B A B S C M A M S C with B Ed முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எஸ்ஜிடி பிரைமரி டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. Tamil, English, maths, science, social அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு சப்ஜெக்ட்ஸ்க்குமே கேட்டிருக்காங்க. பிஏ பிஎஸ்சி வித் பிஎட் இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீட்டுக்கும் ஜேஇக்கும் வந்துட்டு ஸ்டாஃப் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா maths, physics, chemistry, botany, zoology முடிச்சிருக்கணும். அதாவது இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து அஞ்சாம் தேதி நடக்குது. அதாவது மே மந்த்து அஞ்சாம் தேதி காலையில் பத்து மணிக்கு நடக்குது. ஸ்கூல் கேம்பஸ்லேயே தான் வந்துட்டு இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine six double five zero zero nine eight nine four அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.